கும்பகோணத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் திருத்தலம் திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம் இவருக்கு ஆஜார் என்கிறதுனால நூறு பாடல் இவருக்கு இவருக்கு ரெண்டு கை திருவல்லிக்கணி பார்த்த சாரதி ரெண்டு நாள் ரெண்டு கை

பிரயற்படுவilla பூமிலே ஸ்ரீவள்ளி வந்து ওরல লীலாதென மூணு இடத்துல தாயாருக்கு தனியா கிளையறது கல்யாண கோர்த்த அந்த அது இல்லாம இந்த இடத்தோட தாயாருக்கு தனி பேர்ங்கிறதுங்கதா இடத்துல கிடையாது இங்க தாயார் விஜய பெருமாள் கேக்குறதா இது தாயார் முன்னாடி கூட பெருமாள் முன்னாடி தாயார் பேரு மூல தாயார் குஷாதே பெருமாளுக்கு எல்லாமே இங்க தாயாருக்கு தான் பெருமாள் முன்னாலேstudentid களியுக்கத்தல பस्तरங்கலா மரஞ்சில் படிச்சப்போறாங்க அது

ృదుపనగర్వీకరాహారేవాదిమాహార హారి దివౌ కస్పతి క్షిప్తదంభోళిధారాకిల్పకల్పాంతవాతూలకల్పోదయానల్పవీరాయోగ్యమత్ దైత్యారి చైత్రధ్వజారోహణ నిర్ధారితోత్కర్ష సకర్షణత్మరుత్మరుత్మీశ సభూతేన కచిత్ సమస్త படக்கூடியவர் மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருக்கக்கூடிய கருட பகவான் இவர் காசியபருடைய மகன் காசியபருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு மனைவிகள் ஒருத்தவங்க பேரு கத்ரு இன்னொருத்தவங்க பேரு வினதை வினதைக்கு பிறந்தவர்தான் கருடன் கத்ருவின் புதல்வர்கள் யாரு அப்படின்னா நாகர்கள் நாகர்களுக்கும் கருடனுக்கும் ஒத்தே போகாதுங்க தீரா பகை அவங்களுக்குள்ள காரணம் நாகர்களின் தாயான கத்ரு கருடன் மீதும் வினதையின் மீதும் கொண்ட பொறாமைதான் காரணம் ஆனா இது எல்லாத்தையும் முறியடிச்சு தன்னுடைய தாயை காத்தவர் தான் கருடன் கோவில் ஸ்ரீ கல்கருடன் சந்நிதி இது இவர் மேல் ஒன்பது இடங்களில் நாகங்களும் காணப்படும் இவரை பூஜித்தால் நாக ராகு நாகதோஷங்களும் தோஷங்களும் விலகும் நவநாகங்கள் ஒன்று ஆதிசேடன் இரண்டு கார்கோடகன் மூணு அனந்தன் நாலு குளிகன் அஞ்சு தசன் ஆறு சங்கபாலன் ஏழு பதுமன் எட்டு மகாபதுமன்

வியாபார விக்கிரக தோஷம் கால சர்ப்பதோஷம் தோஷம் ராகு கேது தோஷங்களை முக்கியம் வியாழக்கிழ் மேல ஏழு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண நினைச்ச காரியங்களை பொறுத்து பண்ணி கொடுக்குற மார்கழி பன்முனில இவரை வெளியில தூக்கும் போது நாலு பேர் நாலு பேர் தூக்கும் போது வயதிற்கால எட்டு வாரையை சேர்த்து பதினாலு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு பேர்

ഥാഹങ്കാരൃത്ഥനഗേന്ദ്ര പീഡാശ്രിണി ഭാവുഖ ശ്രേണേ ചണ്ടതു നൃത്യഭുഷ്രുവേവേ